தேமுதிக பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்தின் தாயார்தான் அம்சவேணி மறைவுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக பாஜகவின் மாநில தலைவர் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் சென்று சாலிகிராமம் சென்று இருந்தாராம். அது மட்டுமின்றி அங்கு அவரின் திருவுருவப்படத்திற்கு அஞ்சலி செலுத்திய பின் அண்ணாமலை செய்தியாளர் சந்தித்து பேசினார். அப்போது அவரிடம் கரூர் துயரச் சம்பவம் தொடர்பாக விஜய் அங்கு செல்வதற்கு காவல்துறையும் பல கட்டுப்பாடுகளெல்லாம் விதிக்கிறதாம், இது குறித்து நீங்கள் என்ன கருத்து சொல்ல இருப்பீர்கள் என்று கேள்வி கேட்டுள்ளார்களாம். அதற்கு பதிலளித்த அண்ணாமலை அவர்கள் அப்போது அண்ணாமலை பேசுகையில், கரூர் ஒரு பாதுகாப்பான ஊர், யார் வேண்டுமானால் வரலாம், கரூர் துயரச் சம்பவத்திற்கும் பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்கலாம், ஆனால் கரூர் விவகாரத்தில் காவல்துறை ஏன் இப்படி நிபந்தனையெல்லாம் போடுகிறது என்று தெரியவில்லை என்று கருத்துக்களை தெரிவித்துள்ளாராம். மேலும் பேசிய அவர், யார் வீட்டுக்கு வேண்டுமானாலும் கூட செல்லட்டும், அப்படி கூட்டம் கூடினாலும் கூட இறப்பு வீட்டிற்கு வருவர்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று கரூர் மக்களுக்கு ஒரு தரம் தெரியும் என்று கூறினார்களாம். மேலும் கரூர் என்ன பூதமாய் இருக்கிறது, கரூர் வந்தால் கடித்து சாப்பிடவா விட முடியும் என்று கூறுவதற்கு, ஆனால் காவல்துறையும் ஏன் இப்படி பயமுறுத்துகிறார் என தெரியவில்லை என யோசிக்கிறாராம். அதாவது தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் பேசும் பொழுது கூட விஜயன் அதிமுக கூட்டணி குறித்து கேட்கப்படும் குறிப்பு நேற்று நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் மேற்கொண்ட போது கூட தவெக கொடி கூட்டத்தில் பறந்ததாம். அதை கவனித்த எடப்பாடி பழனிசாமி அதிமுக தலைமையில் ஒரு மிகப்பெரிய கூட்டணி, வலுவான கூட்டணி அமையும் என்ற நிலைப்பாட்டில்தான் அதை குறிப்பிட்டுள்ளாராம். அதாவது அதற்கான பிள்ளையார் சொல்லிதான் போட்டு விட்டார்கள் மக்கள் என்று பரப்புரையில் போது பேசினார். இது விஜயுடனான கூட்டணி தான் அறிகுறியா என்ற கோணத்தில் அரசியல் வட்டாரத்தில் இது பேசப்பட்டு வந்ததா. அது மட்டுமின்றி இது குறித்து பேசிய அண்ணாமலை, கூட்டணிக்கு எப்படி வருவார்கள், யார் வருவார்கள், யார் செல்வார்கள் என்று தெரியவில்லை, எது நடந்தாலும் தமிழகத்தில் ஒரு நல்லது நடக்கட்டும். அதாவது கருத்திலாக வேறு வேறு நேர்கோட்டு பாதையில் பாஜக, அதிமுக, தவெக இருக்கும் பொழுது அது எப்படி ஒன்றிணையும் என்று தெரியவில்லை, அதனால் தான் பொறுத்திருந்து பார்ப்போம் என்று மக்களிடம் ஒரு நற்செய்தியை செய்துள்ளார். அது மட்டுமின்றி மேலும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ரொம்ப தூரம் இருக்கிறது, யார் எப்படி வருவார்கள் என்பது குறித்து காலம்தான் கண்டிப்பாக அதற்கான பதிலை சொல்லும் என்று அவர் தெரிவித்திருந்தாராம். எந்த கொடியை பிடித்தார்கள் என்பதை நான் தான் பார்த்ததும் இல்லை, தெரிந்து கொள்வதும் இல்லை. தேர்தலுக்கு கூட்டணிக்கும் இன்னும் நேரம் கண்டிப்பாக அதிகமாக இருக்கிறது, பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்று அண்ணாமலை அவர்கள். ஆனால் பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை இவ்வாறு கருத்து தெரிவித்திருக்கும் பட்சத்தில் அதிமுகவுடன் தாவென கூட்டணி வைத்துள்ள கொள்வதை ஆதரிக்கிறீர்களா, அதற்கு தான் சூசமாக இப்படி பதிலளிக்கிறார் என்ற கேள்வியெல்லாம் அரசியல் வட்டாரத்தில் எழுப்பி வருகிறதா. இதனைத் தொடர்ந்தான் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக அதிமுகவுடன் தவெக கூட்டணி அமையும் நிலையில்தான் இந்த செய்தியெல்லாம் பார்க்கப்பட்டு வருவதாகவும் பேசப்படுகிறதாம். மேலும் 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக அதிமுக, பாஜக, தவெக என 3 அணிகள் இணைந்தால் கண்டிப்பாக தமிழகத்தில் அரசியல் களத்திலே ஒரு பெரிய மாற்றமெல்லாம் நிகழக்கூடிய செய்தியாகத்தான் இதை பார்க்கப்பட்டு வருகிறது.